ஓம் சாந்தி. ஒரு தலைப்பில் இன்று தந்தை பாடம் விரிவாக எடுக்கிறார். அது என்னவென்று பார்ப்போம். தலைப்பு, இது மிகவும் மகிழ்ச்சிக்கான விளையாட்டு. குழந்தைகள் அறிவார்கள். விளையாட்டு எப்போதும் மகிழ்ச்சிக்காகவே இருக்கும். சுகமும் இருக்கும், துக்கமும் இருக்கும். இந்த எல்லைக்கப்பாற்பட்ட விளையாட்டை பற்றி குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். இதில் அடித்து கொள்ள அழுவதற்கான விஷயமே எதுவுமே இல்லை. நடந்து முடிந்ததை முடிந்ததாக பாருங்கள் என பாடப்படுகிறது. உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகம். இந்த நாடகம் உங்களுடைய புத்தியில் உள்ளது. நாம் இதன் நடிகர்களாக இருக்கிறோம். நம்முடைய எண்பத்தி நான்கு பிறவிகளின் நடிப்பு துல்லியமாக அழிவற்றதாக உள்ளது. யார் எந்த பிறவியில் என்ன நடிப்பை நடித்து வந்தனரோ அவர்கள்தான் அதையே செய்தபடி இருப்பார்கள். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என்று இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பும் உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆகவே அந்த நாடகத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மொழி கூட இதே ஹிந்தி தான் அங்கிருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளவு எண்ணற்ற மொழிகள் உள்ளது. மொழிகள் குறித்தும் எவ்வளவு அடிதடி நடக்கின்றன. மொழி இல்லாமல் வேலை நடக்காது. தாய்மொழிக்கே முடிவு கட்டும்படியாக மொழிகளை கற்றுக்கொண்டு வருகின்றனர். யார் அதிக மொழிகளை கற்கின்றனரோ அவருக்கு பரிசு கிடைக்கிறது. எத்தனை தர்மங்களோ அத்தனை மொழிகள் இருக்கும். அங்கேயோ சத்தியுகத்திலோ நம்முடைய ராஜ்யம்தான் இருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மொழியும் ஒன்றுதான். இங்கேயோ நூறு மைல் தொலைவுக்கு ஒரு மொழி இருக்கிறது. அங்கே ஒரே மொழிதான் இருக்கும். இந்த அனைத்து விஷயங்களையும் தந்தை வந்துதான் புரிய வைக்கின்றார் எனும் போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த பிரம்மா மூலமாக சிவபாபா புரிய வைக்கிறார். ரதம் கண்டிப்பாக தேவை அல்லவா? சிவபாபா நம் தந்தை ஆவார். என்னுடைய குழந்தைகள் எல்லைக்கப்பாற்பட்டவர்கள் என்று பாபா கூறுகிறார். பாபா இவர் மூலமாக படிப்பிக்கிறார் அல்லவா? ஆசிரியரை ஒருபோதும் கட்டி அணைத்துக் கொள்வதில்லை. தந்தையோ உங்களுக்கு கற்பிக்க வந்துள்ளார், ராஜயோகம் கற்றுத் தருகிறார் என்றால் ஆசிரியர் ஆகிறார் அல்லவா? நீங்கள் மாணவர்கள். மாணவர்கள் எப்போதாவது ஆசிரியரை கட்டி அணைத்துக் கொள்கிறார்களா? ஒரு தந்தையுடையவராகி பின் பிறரிடம் மனதை ஈடுபடுத்தக்கூடாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. கொட்டாவி என்ற தலைப்பில் தந்தையை நம் பாடம் இருக்கின்றார். இதை பற்றி பார்ப்போம். BAPDADA என யாரை சொல்கிறோம் என்ற ஞானம் உங்களுக்குள் இருக்கிறது. ஆத்மா முன்னால் அமர்ந்திருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் கண்களை மூடி அமர்ந்து கேட்கின்றனர். எந்த படிப்பும் அப்படி படிப்பதில்லை. ஆசிரியரை பார்க்க வேண்டியுள்ளது அல்லவா? இவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார் என்னும் போது முன்னால் பார்க்க வேண்டும். முன்னால் அமர்ந்து கண்களை மூடி கொட்டாவி விட்டபடி இருப்பது, இப்படிப்பட்ட படிப்பு எதுவும் இருக்காது. மாணவர் ஆசிரியரை கண்டிப்பாக பார்த்தபடி இருப்பார். இல்லாவிட்டால் இவர் சோம்பலில் இருக்கிறார் என்று ஆசிரியர் சொல்வார். இவர் ஏதோ போதைப் பொருள் குடித்து விட்டு வந்துள்ளார் என்பார். பாபா இந்த உடலில் இருக்கிறார் என்பது உங்கள் புத்தியில் இருக்கிறது. நான் பாபாவை பார்க்கிறேன். கண்களை மூடியே அமர்வதற்கு இந்த வகுப்பு ஏதோ பொது வகுப்பானது அல்ல.
என்பதை தந்தை அழகாக புரிய வைக்கின்றார். ஆகவே நான் பாபாவை பார்க்கிறேன், கண்களை மூடி அமர்வதற்கு இந்த வகுப்பு ஏதோ பொதுவானதல்ல என்று தந்தை புரிய வைக்கிறார். பள்ளியில் எப்போதாவது யாரேனும் கண்களை மூடி அமர்ந்திருக்கிறார்களே என்ன? மற்ற சத்சங்கங்கள் பள்ளி என்று சொல்லப்படுவதில்லை. கீதையை அமர்ந்து சொல்கிறார்கள் தான், ஆனால் அதனை பள்ளி என்று சொல்லப்படுவதில்லை. அவர் கண்ணால் பார்க்கும் தந்தை அல்ல. சிவனின் பக்தர்கள் என்றால் சிவனையே நினைவு செய்கின்றனர். காது மூலம் கதை கேட்டபடி இருக்கின்றனர். சிவனின் பக்தி செய்பவர்கள் சிவனைத்தான் நினைவு செய்ய வேண்டியிருக்கும். எந்த சத்சங்கங்களிலும் கேள்வி கேட்டு பதில் சொல்லும் விஷயம் நடப்பது இங்கே நடக்கிறது. இங்கே உங்களின் வருமானம் அதிகமாக இருக்கிறது. வருமானத்தில் ஒருபோதும் கொட்டாவி வருவதில்லை. பணம் கிடைக்கிறது அல்லவா? எனவே குஷி ஏற்படுகிறது. கொட்டாவி என்பது துக்கத்தின் அடையாளமாகும். நோய் வந்தாலோ அல்லது திவாலாகிவிட்டாலோ கொட்டாவி வந்து கொண்டே இருக்கும். பணம் கிடைத்து கொண்டே இருந்தால் ஒருபோதும் கொட்டாவி வராது. பாபா வியாபாரியாகவும் இருக்கிறார். இரவு இரவில் கப்பல் வந்தது என்றால் இரவில் விழிக்க வேண்டியிருந்தது. ஒரு சில பணக்கார பெண்மணிகள் இரவில் வந்தார்கள் என்றால் பெண்களுக்கென்றே திறந்து வைக்கப்பட்டிருக்கும். பாபாவும் கூறுகிறார், கண்காட்சி முதலான இடங்களில் பெண்மணிகளுக்காக குறிப்பாக நன்றாக பகல் நேரத்தில் வந்தாலும் நிறைய பேர் வருவார்கள். முக்காடு போட்டு வீட்டிலேயே அடைந்து கிடப்பவர்களும் வருவார்கள். மருமகள்கள் தான் முக்காடு போட்டு வீட்டிலேயே அடைந்து கிடப்பார்கள். காரில் கூட திரை இருக்கும். இங்கேயோ ஆத்மாவை குறித்த விஷயம் தான் உள்ளது. ஞானம் கிடைத்து விட்டது என்றால் திரையும் திறந்து விடும். சத்தியுகத்தில் முக்காடு போன்றவைகள் முதலானவை இருப்பதே இல்லை. இது இல்லற மார்க்கத்திற்கான ஞானம் அல்லவா? அல்லது. ஓம் சாந்தி. ஒன்பது, எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும் டபுள் லைட் பரிஸ்தா, அதாவது ட்ரஸ்டியாக இருங்கள். அப்பொழுது வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். சுத்தமான உள்ளத்தில் இறைவன் வீற்றிருப்பார். செய்விக்கக்கூடியவர் செய்விக்கின்றார். ஒருவேளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைத்தால் ஆத்மாவின் சக்தியின் அனுசாரமாகவே வெற்றி கிடைக்கும். பாபா செய்வித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நினைத்தால் பாபா சர்வசக்திவான் இருக்கின்றார். இந்த ஒரு சிரேஷ்ட சங்கல்பம் கர்மத்தில் ஆயிரம் மடங்கு பலன் பாபா மூலமாக பிராப்தியாகிவிடும். ஓம் சாந்தி.
உயிரே உருவான உன்னோடு பாபா மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். தினமும் உன்னை நினைக்கின்ற உயிர் நான், மனம் எல்லாம் உன்னோடுதான், மனம் எல்லாம் உன்னோடுதான். உயிரே உருவான உன்னோடு பாபா, மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். கண்களில் உன்னை சிறை வைத்தேன் பாபா, துயரங்களை நான் மறந்திருப்பேன். வேறென்ன நான் கேட்பேன் பாபா பாபா, நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன். மனிதன் கனவெல்லாம் நீர்தான் பாபா, மனிதன் கனவெல்லாம் நீர்தான் பாபா. அன்பான ஜீவனும் நான், அன்பான ஜீவனும் நான். உயிரே உருவான உன்னோடு பாபா, மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். உனையே நினைக்கும் உயிரே பாபா, தர்மத்தின் தலைவனும் நீதான். நான் உன்னை நினைப்பதும் பாக்கியமே பாபா, வாழ்வில் பேரின்பம் தான், வாழ்வில் பேரின்பம் தான். தாயும் தந்தையும் நீதான் பாபா, தாயும் தந்தையும் நீதான் பாபா. சொர்க்கத்தை படைத்த தலைவன், சொர்க்கத்தை படைத்த தலைவன். உயிரே உருவான உன்னோடு பாபா, மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். காலம் எல்லாம் உன் காலடியில் பாபா, தவழும் குழந்தை நானே. கானமாய் திகழும் உந்தன் ஞானம் மனக்காயங்களை ஆற்றிடுமே, மனக்காயங்களை ஆற்றிடுமே. உந்தன் மடியே அன்னை மடியே, உந்தன் மடியே அன்னை மடியே, எந்தன் உயிர் மூச்சும் நீ, எந்தன் உயிர் மூச்சும் நீரே. உயிரே உருவான உன்னோடு பாபா, மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான்.